Hello viewers, welcome to A K info in Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் புதுசாக கார்டு, அதாவது ஸ்மார்ட் கார்டை வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. உங்கள் ஃபேமிலியிலேருந்து நீங்கள் வெளியே வந்து, அதாவது ஸ்மார்ட் கார்டுலேருந்து நீங்கள் வெளியே வந்து புதுசாக நீங்கள் கார்டு போட போகிறீங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, மேரேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம கார்டு போடுவாங்கல்ல, ரேஷன் கார்டு. இப்போ வந்து ஸ்மார்ட் கார்டுன்னு பேர் மாற்றி என்ன பண்ணுறாங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் அதில் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன பண்ணணும், அது குயிக்காக நம்ம கைக்கு வரத்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஸ்மார்ட் கார்டு, அதாவது புதிய மின்னணு அட்டைன்னு சொல்லுவாங்க. இதை விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஒய்ஃப் அல்லது நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் இருந்து நீங்கள் வெளியே வந்திருக்கணும், சரிங்களா? யாருமே நீங்கள் புதுசாக அப்ளை பண்ண போகிறா இருந்தால் எந்த ஸ்மார்ட் கார்ட்லையுமே உங்களுடைய நேம் வந்து ஆட் ஆகி இருக்கக்கூடாது. அப்படி ஆட் ஆகி இருந்துச்சுன்னா ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்காங்கன்னு மாதிரி காட்டும். அதனால் என்ன பண்ணக்கூடாதுன்னா, நீங்கள் வந்து பழைய எந்த கார்டுலையுமே இருக்கக்கூடாது. ஸோ கார்டுலேருந்து வெளியே வரதுக்கு என்னப்பா பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதிலே பார்த்தீங்கன்னா புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கு உறுப்பினரை வந்து சேர்க்க, முகவரி மாற்ற, குடும்பத் தலைவரை மாற்ற, உறுப்பினர்களை வந்து நீக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் எல்லாமே ஓப்பன் போர்ட்டல்லே கொடுத்துருக்காங்க. பட் டாக்குமெண்ட் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நமக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறது வந்து ஓப்பன் போர்ட்டல்னால நம்ம டாக்குமெண்ட்டை ப்ராப்பராக நம்ம சப்மிட் பண்ணிட்டோம்னா, குவாலிட்டியாக சப்மிட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக இது பண்ணிப்பாங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் வெளியே வரத்துக்கு உண்டானதுக்கு வந்து குடும்ப அட்டையிலேருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கு இந்த ஆப்ஷனை கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு பேஜுக்குள்ளே போகும். அதில் ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷன். இப்போ நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணக்கூடிய விண்ணப்பங்களா இல்லை ஓல்டு கார்டில் எதுவும் கரெக்ஷனுக்கு, நம்ம ஆல்ரெடி நமக்கு வந்து புதுசாக நம்ம பழைய கார்டு இருக்கும், பட் நம்ம வெளியே வந்து புது கார்டு தான் போட போகிறோம். ஸோ புது கார்டே நம்ம கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து இங்கிலீஷில் இருக்கும் ஃபேமிலியோட டீட்டெயில், அது பர்சனல் அந்த ஹெட்டோட டீட்டெயில், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தமிழில் அவங்களுடைய நேம் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லாம் மேனுவலாக டைப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ஃபேமிலி ஹெட் அப்படின்னு சொல்லக்கூடியதில் யாருப்பா கொடுக்கலாம், கணவர் கொடுக்கலாமா மனைவி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மனைவியே கொடுங்க, சரிங்களா? பெரும்பாலும் உள்ள ஸ்கீம்ஸ் வந்து பெண்கள் தான் வந்து கொடுக்குறாங்க இந்த ஸ்மார்ட் கார்டில் இந்த தமிழக அரசாங்கம். அதை பார்க்கும்போது வந்து நீங்கள் உங்களுடைய நேம் இல்லாமல், கணவரோட நேம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய மனைவி நேமை கொடுத்து ஹெட்டாகவே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கால்குலேட் பண்ணி கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பல சலுகைகள் வந்து கிடைப்பதற்காக நம்ம அதை பயன்படுத்திக்கலாம்னு வைங்களேன். ஸோ இப்போ உங்களுடைய யார் நேம் நீங்கள் ஹெட்டாக கொடுக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய நேமு, அவங்களுடைய ஃபாதர் அல்லது ஹஸ்பண்ட் நேமு, அவங்களுடைய அட்ரஸ் வந்து ஒன்லேயே கொடுத்தாலும் சரி, இல்லை ரெண்டுலேயும் பிரித்து கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஸோ ஓகே, தமிழில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்படி நீங்கள் தமிழில் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் தமிழுக்கு பார்த்தீங்கன்னா கூகுள் தமிழ் டைப்பிங்னு சொல்லிட்டு நீங்கள் அடித்தாலே அது ஒரு பேஜ் ஆகும். அங்கே நீங்கள் தமிழ் இங்கிலீஷில் அடிக்கும்போது தமிழில் டிரான்ஸ்லேட் ஆகி வந்துடும். நமக்கு கீபோர்ட்லேயே தமிழ் யூஸ் பண்ண தெரிஞ்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு உங்களுடைய மாவட்டம் என்ன மாவட்டமோ அந்த மாவட்டம் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வட்டம், உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தாலுக்கா வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் உங்களுடைய வில்லேஜ் என் அங்கே அந்த மாவ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வில்லேஜ் எல்லாமே காட்டும். ஸோ உங்களுடைய வில்லேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய பின்கோடு கரெக்டாக கொடுத்துக்கோங்க. பின்கோடு அட்ரஸை பொறுத்து தான் ஸ்மார்ட் கார்டு வீட்டுக்கு வரும். நம்ம கொடுக்கக்கூடிய டீட்டெயிலை வந்து கரெக்டாக கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபோன் நம்பர், தொலைபேசி நம்பர் இருந்துச்சுன்னா கொடுத்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க.
ஸோ மெயில் ஐடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேண்டேட்டரி கிடையாது, இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்கலாம், சரிங்களா? கட்டாயமாக கொடுக்கணும் இல்லை, இருந்தால் நீங்கள் கொடுத்துக்கலாம், இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ குடும்ப உறுப்பினர்கள் சேர்க்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி குடும்ப ஹெட்டுக்கான ஆப்ஷன் வரும், சரிங்களா? குடும்ப ஹெட்டு யாரோ அவங்களுடைய நேம், அதுக்கப்புறம் தமிழ், அதுக்கப்புறம் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க எந்த வருஷம் பிறந்தாங்க இதெல்லாம் வந்து கரெக்டாக கொடுங்க. ஏன்னா டாக்குமெண்ட் வந்து எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அது கொடுத்துட்டோம். அவங்களுடைய ஜெண்டர் என்னன்னு கேட்பாங்க, பாலினம் வந்து ஆனா பெண்ணான்னு கேட்பாங்க, இந்தியன், அவங்க தான் ஹெட்டு, அவங்க செய்யக்கூடிய தொழில், அதாவது இதில் இருந்துச்சுன்னா இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லைனா அதர்ஸ்ன்னு சொல்லி முடிச்சிருங்க, சரிங்களா? இந்த மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வருமானம், இப்போ உங்கள் ஒய்ஃப் போடும்போது வருமானம் போட முடியாது அப்படின்னு நில்லுன்னு விட்டுருங்க, சரிங்களா? இல்லை நீங்கள் ஒரு ஆ நீங்கள் தான் போடுறீங்கன்னா உங்கள் பேரில் தான் எடுக்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து அதோட மாத சம்பளம் தான் கேட்டிருக்காங்க, மாத சம்பளம் என்னவோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஓட்டர் ஐடிக்கான இது கொடுக்கணுமான்னு கேட்டால் ஓட்டர் ஐடிக்கான இது கண்டிப்பாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்கலாம், சரிங்களா? மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருக்காங்க, இருக்கும் பட்சத்தில் அது கொடுத்துட்டு என்ன வகை, அதுக்கான டாக்குமெண்ட், அதாவது மாற்றுத்திரைக்கான அடையாள அட்டைக்கான டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இமேஜில் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஆதார் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். ஆதாரை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இமேஜ் ஃபார்மேட்டில் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி இமேஜ் ஃபார்மேட்டில் வச்சு உள்ளதை நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பதிவேடுன்னு சொன்னால் அங்கே பதிவேறும், அதாவது அப்லோடிங் சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்லோட் ஆயிரும், சரிங்களா? வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டது. இங்கே பாருங்கள், நமக்கு அப்லோட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஆதார் நம்பர் நாலு நாளாக கொடுங்க, சரிங்களா? நாலு நாள் நம்பராக, அதாவது பன்னெண்டு நம்பர் இருக்கும்ல, நாலு நாள் நம்பராக கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்டையோடைய விவரம்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அட்டையை வந்து தேர்வு செய்யுங்கன்னு சொல்லிட்டு இதில் நிறைய கார்டு இருக்கும். அதாவது எதுவுமே பொருள் நீங்கள் வாங்கலைன்னா அதுக்கு ஒன்று, அரிசி வாங்குறா இருந்தால் அரிசி, ரேஷன் சர்க்கரைன்னா சர்க்கரை. நமக்கு எல்லா கார்டுக்கும் உண்டான சலுகைகள் கிடைக்கிறது. அது என்ன கார்டுன்னு கேட்டிங்கன்னா அரிசி கார்டுக்கு தான் கிடைக்கும். பெரும்பாலும் அரிசி கார்டே நீங்கள் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? நீங்கள் வந்து குடியிருப்பு சான்றிதழுக்கு வந்து ஆதார்னே நீங்கள் கொடுத்துக்கலாம். மறுபடியும் நீங்கள் ஆதாரை வந்து அப்லோடிங் பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பதிவேன்னு கொடுத்தா மட்டும்தான் ஆதார் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோட் ஆகும், ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே உங்கள் டீட்டெயில் கொடுத்துட்டீங்க, ஓகேங்களா? இப்போ ஆதார் உங்கள் ஆதார் வந்து டீட்டெயில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு நிமிஷம் சரிங்க, ஆதார் டீட்டெயில் கொடுத்துருவோம். அடுத்து டேப் டேப் யூஸ் பண்ணி கூட நம்ம அடுத்து போய்க்கலாம். ஸோ அடுத்து இருபத்தி எட்டு எட்டு நாலு zero zero next six one two seven. So எல்லா எல்லா டீட்டெயிலும் ஒன்று உங்களுடைய டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு என்ன பண்ணுங்கன்னா உறுப்பினர் சேர்ப்பு விவரம் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அது சேர்க்கப்பட்டுரும், சரிங்களா? இது வந்து ஃபேமிலி ஹெட்டு, ஓகேங்களா? அடுத்து இந்த பாருங்கள் உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு இருக்கும்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதே மாதிரி ஒரு காலம் வரும். நீங்கள் வந்து அவங்களுடைய கேட்டகரி, உங்களுடைய மனைவினா மனைவி, அந்த உறவு முறையை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். அரிசி கார்டா அப்படிங்குவாங்க, அரிசி கார்டு கொடுத்துக்கோங்க. ஆதார் கொடுத்து நீங்கள் ஆதார் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எரிவாயை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கான டீட்டெயில், உங்கள் வீட்டில் வந்து கேஸ் இருக்குன்னா அதை கேஸை கொடுத்துட்டு அது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும், சரிங்களா?
எத்தனை என்ன எல்பிஜியா இல்லை வந்து பிபிசியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அது நீங்கள் தெளிவாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நிறுவனத்தின் பேர் என்ன, அதுக்கப்புறம் எவ்வளோ எத்தனை எண்ணிக்கையில் வந்து நீங்கள் வாங்குறீங்க, மேக்ஸிமம் ரெண்டு தான் இருக்கும். ஸோ அது இருந்துச்சுன்னா கொடுத்துக்கோங்க, இல்லைனா விட்டுறலாம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் மேலே கொடுக்கப்பட்ட டீட்டெயில் வந்து உறுதியாக அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக படுத்துறதுக்கு மெயினாக அங்கே ஃபோட்டோ வந்து அஞ்சு எம்பிக்குள்ளே தரமாக இருக்க மாதிரி என்ன பண்ணிக்கோங்கன்னா ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயிலும் கரெக்டானு சொல்லிட்டு ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க, சரிங்களா? மேலே ஃபேமிலி ஹெட் நேம் நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோமா, தமிழில் கரெக்டாக கொடுத்துருக்கோமா, அதுமாதிரி கணவர் நேம் கரெக்டாக கொடுத்துருக்கோமா, ஸ்ட்ரீட் நேம் வந்து தெளிவாக கொடுத்துருக்கோமா. ஸ்ட்ரீட் நேம்லாம் ரொம்ப குழப்பம் கூடாது. ஏன்னா ஸ்ட்ரீட் நேமை தெளிவாக கொடுக்கும்போது தான் உங்களுடைய ப்ரூஃப் என்ன வைக்கிறீங்களோ அதில் எவ்வளோ தெளிவாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ தெளிவாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பின்கோடு கரெக்டாக கொடுத்துக்கோங்க, சரிங்களா? உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோடு அப்படி தான். நீங்கள் வந்து ஏஜாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய என்ன ரிலேட்டிவ் என்ன உறவு முறை கொடுக்குறோம்ல அதுவாக இருக்கட்டும், ஜெண்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நேமோட ஸ்பெல்லிங்காக இருக்கட்டும், எல்லாமே கர கரெக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா பேருக்கான கரெக்ஷன் சொல்லிட்டு இதில் எதுவுமே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து பேரை கரெக்ஷன் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பேருக்கான கரெக்ஷன் சொல்லிட்டு எதுவுமே இல்லை, ஓகேங்களா? ஸோ வந்து நெக்ஸ்ட்டு எரிபொருள் இருந்துச்சுன்னா அதோட விவரம் கொடுங்க. பெரும்பாலும் அது இருக்கும் எல்லாருக்கிட்டையும், அதோட டீட்டெயில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் வீடியோக்காக நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். மேலே கொடுக்கப்பட்ட இதில் வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன்னா எல்லாத்தையும் அக்ரி பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை வச்சு என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நம்பர் கொடுப்பாங்க. இது எங்கே போய் செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஆப்ஷன் நம்ம ஃப்ரெண்டில் நம்ம பார்த்தோம்ல, ஒரு ஃபார்ம் பார்த்துருக்கோம்ல, அந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா அந்த விவரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த விவரங்களில் போயிட்டு, அதாவது ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அந்த ஸ்டேட்டஸில் போயிட்டு என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். இது நீங்கள் ப்ராப்பராக அந்த ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ நான் ஆதார் சொன்னோம்ல, அந்த ஆதாருக்கு பதிலாக அவங்களுடைய என்ன சொல்லலாம், அந்த register certificate, marriage register certificate, marriage ஆச்சுன்னா மேரேஜ் ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட்டை வந்து ஆட் பண்ணிங்கன்னா கணவர் மனைவிக்கு வந்து சீக்கிரமாட்டு அதை கொடுத்துருவாங்க. மற்றபடி நீங்கள் ஃபேமிலிஸ் புதுசாக போடுறீங்கன்னா அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஆதார் வச்சு கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெயினாக நீங்கள் வந்து ஆதார் அல்லாமல் இருக்கக்கூடிய டாக்டர் அந்த டாக்குமெண்ட்டுக்கு வந்து ப்ரியாரிட்டி அதிகமாக கொடுப்பாங்க, சரிங்களா? புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for.